ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 19/12/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உண்மை நிலைதான் அனைத்தையும் விட உயர்ந்த ராஜவம்ச நிலையாகும். பாப்தாதா குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இதே குழந்தைகள் தான் எதிர்காலத்தில் இப்படி ஆகுபவர்கள் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையினுடைய நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தின் அதிர்ஷ்டத்தை பார்த்து பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையினுடைய உருவத்தில் அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். பிராமணர்களுடைய தற்சமயத்து லட்சணங்கள் மூலமாக எதிர்காலத்தை பார்க்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் சொர்க்கத்தினுடைய அதிகாரி ஆவாங்க. குழந்தைகளுடைய அதிகாரத்தை பார்த்து பாப்தாதாவுக்கும் முழு உலகத்தில் அந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகள் வேறு யாருக்குமே இருக்க முடியாது அப்படின்னு ஈஸ்வரிய பெருமிதம் இருக்குது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் எங்களுடைய அதிர்ஷ்டம் மாதிரி வேறு யாருக்குமே இருக்க முடியாது அப்படிங்கிற பெருமிதம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. பாப்தாதா இன்று விசேஷ ரூபத்தில் ஒவ்வொரு குழந்தையிடம் உண்மையினுடைய ராஜவம்ச நிலை எவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிற அந்த விசேஷத்தை பார்த்துட்ருக்குறாங்க. உண்மை நிலைதான் ராஜவம்ச நிலை. இதை விட பெரிய ராஜவம்ச நிலை வேறு எதுவுமே இல்லை. ராஜவம்ச நிலை எந்த விஷயத்தில் மற்றும் உண்மை நிலை எந்த விஷயத்தில்? முதல்ல தன்னுடைய சொரூபத்தினுடைய உண்மை நிலை. ஒருவேளை உண்மை நிலை, அதாவது தன்னுடைய உண்மையான சொரூபத்தின் நினைவு எப்பொழுதும் இருக்குது அப்படின்னா, சொரூபத்தினுடைய உண்மை நிலை மூலம் இந்த ஸ்தூல முகத்திலும் ஆன்மீக ராஜவம்ச நிலை பார்க்க தென்படும். யார் பார்த்தாலும் இவர் இந்த உலகத்தை சேர்ந்தவர் அல்ல, ஆனால் ஆன்மீக உலகத்தின் பரிஸ்தாக்கள், மேலும் சொர்க்கத்தில் இருந்து இறங்கிய ஏதோ ஒரு தேவதை என்றுதான் அவர்கள் வாயிலிருந்து வெளியாகும். அந்த மாதிரி ராஜவம்ச நிலையின் அனுபவம் ஆகும் பாபா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், நினைவில் கூட உண்மை நிலை, அதாவது ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த உண்மை நிலையின் நினைவின் மூலம் காரியத்தில் மற்றும் வார்த்தையில் ராஜவம்ச நிலை தென்படும் சொல்கிறாங்க பாபா. ஒவ்வொரு காரியமும் சத்தியமானதாக, அதாவது உயர்ந்ததாக இருக்கிற காரணத்தினால யாரெல்லாம் தொடர்பில் வருவாங்களோ அவங்களுக்கு இவருடைய ஒவ்வொரு காரியத்தில் தந்தைக்கு சமமான சரித்திரம் அனுபவம் ஆகும். ஒவ்வொரு வார்த்தையில் தந்தைக்கு சமமான அதிகாரம் நிறைந்த நிலை மற்றும் பிராப்தியினுடைய அனுபவம் ஆகும். அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் சக்திசாலியானதாக, அதாவது பலன் கொடுப்பதாக இருக்கும். இதைத்தான் சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காரியம் மற்றும் வார்த்தையில் உண்மை நிலைதான் ராஜவம்ச நிலையாக இருக்கும்.
அவருடைய தொடர்பு, அதாவது உடன் இருப்பு உண்மையாக இருக்கும் காரணத்தினால பாரசினுடைய காரியம் செய்யும். பாரஸ் அப்படிங்கிற உலோகம் இரும்பையும் மாற்றிடும். அந்த மாதிரி உண்மை நிலையின் ராஜ நிலை உள்ள ஆத்மாவின் உடன் இருப்பு சக்தியற்றவரையும் சக்திசாலியாக ஆக்கிடும். அதாவது போலி ஆனதை உண்மையானதாக ஆக்கிடும் சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி ஆத்மாவினுடைய உண்மை நிலை மற்றும் உயர்ந்த பார்வையுடைய கண்கள், அதாவது தெய்வீக திருஷ்டி மந்திர பொருள் மாதிரியான காரியம் செய்யும். இந்த நேரம் ஜீவன் முக்தியினுடைய நிலையின் அனுபவம், அடுத்த நேரம் கடைசி இறுதி கடைசி ஜென்மம், மேலும் இன்னொரு நேரம் முதல் ஜென்மத்தின் தெளிவான சாட்சாத்காரத்தை செய்விப்பாங்க. இந்த நேரம் மிகுந்த துக்கமான நிலை, அடுத்த நேரம் மிக சுகம் நிறைந்த வாழ்க்கையின் அனுபவம் செய்விப்பாங்க. நான் தான் அது, அதுதான் நான் என்பதின் மந்திர சக்தியை அனுபவம் செய்விப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதாவது 84 ஜென்மங்களின் ஞானத்தை தான் நினைவூட்டுவாங்க. இந்த நேரம் ஸ்தூல உலகம் சங்கமயுகத்தின் சுகத்தின் அனுபவம் செய்விப்பாங்க. அடுத்த நேரம் சூட்சும பரிஸ்தா சொரூபத்தின் அனுபவம் செய்விப்பாங்க. இந்த நேரம் பரந்தாமத்து நிவாசி ஆன்மீக சொரூபத்தின் அனுபவம் செய்விப்பாங்க. அடுத்த நேரம் சொர்க்கத்தின் சுகம் நிறைந்த வாழ்க்கையின் அனுபவம் செய்விப்பாங்க. ஒரு நொடியில் இந்த 4 உலகங்களினுடைய அனுபவம் செய்விப்பாங்க. அப்படி இது மந்திர சக்தி ஆனது தானே அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி ராஜவம்ச நிலை உள்ளவங்க எப்பொழுதும் அனைத்து கர்மேந்திரங்கள் மூலமாக ஏதாவது பிராப்தி செய்விப்பவராக, அதாவது கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருப்பாங்க. அந்த மாதிரி ராஜவம்ச நிலை உள்ளவங்க எந்த விதமான மாயாவின் கவர்ச்சியின் பக்கம் எண்ணம் மூலமாக கூட ஈர்க்கப்பட மாட்டாங்க, அதாவது பிரபாவம் அடைய மாட்டாங்க. எப்படி இன்றைய நாட்களின் ராஜவம்ச நிலையில் உள்ள ஆத்மாக்கள் எப்பொழுதும் நிரம்பி இருக்கிற காரணத்தினால எங்குமே யாருடைய அடிமையாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் புத்தி நிரம்பி இருக்கும் காரணத்தினால உலகத்தில் வயிறு நிரம்பி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இங்கு புத்தி ஒவ்வொரு பொக்கிஷத்தினால் நிரம்பி இருக்கும். ஆகையினால எந்த ஒரு நபர் மற்றும் சாதனங்களின் பக்கம் எவை அற்பமானவை மற்றும் அற்ப காலத்திற்கானவையோ அங்கு புத்தி செல்லாது. அதாவது இல்லை என்ற பொருள் ஒன்றும் இருக்காது. எனவே அதை அடைவதற்காக பார்வை எங்கும் செல்லாது. அவங்களுடைய கண்களில் எப்பொழுதும் புள்ளி ரூபமான தந்தை தான் நிரம்பி இருப்பார். இதுதான் ராஜவம்ச நிலை, அதாவது உண்மை நிலை அப்படிங்கிறாங்க பாபா. இந்த உடலும் உண்மை இல்லை, ஆத்மா தான் உண்மையானது. ஆகினால் உண்மை நிலையினுடைய ராஜவம்ச நிலை எந்த அளவு வந்திருக்குது அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்கிறாங்க. வரிசைக்கிரமாக இருக்கும் இல்லையா? அப்படி தன்னுடைய வரிசையின் எது அப்படின்னு சோதனை செய்யுங்க. முதல் டிவிஷனில் இருக்குதா அல்லது இரண்டாவதிலா மூன்றாவதில் என்றும் சொல்ல மாட்டோம் இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா.
பஞ்சாபினுடைய வரிசை எதுன்னு கேட்குறாங்க. அனைவருமே முதல் டிவிஷனில் வர்றவங்க தான் இல்லையா? ஒருவேளை யாராவது இரண்டாவதுல இருந்தால் கூட இன்று முதலில் வந்துடுங்க. இரண்டாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு கூட சங்கமிகத்தின் அனைத்து பிராப்திகளினுடைய அனுபவம் இருக்காது. சில பிராப்தி இருக்கும், சில பிராப்தி இருக்காது. எப்படி சிலர் அமைதியின் அனுபவமும் ஆகுது, ஆனால் அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குஷியினுடைய அனுபவம் ஆகுது, ஆனால் சக்தி ரூபத்தினுடைய அனுபவம் ஆவதில்லை. முதல் டிவிஷனில் வர்றவங்களுக்கு ஒவ்வொரு குணத்தினுடைய அனுபவம் மற்றும் ஒவ்வொரு சக்தியினுடைய அனுபவம் இருக்கும். ஒருவேளை ஏதாவது குறை இருக்குது அப்படின்னா 14 கலை உள்ள ரெண்டாம் டிவிஷனை சேர்ந்தவங்க அந்த மாதிரியான ஆத்மாக்கள் எப்பொழுதும் கூட உயர்ந்த பிராப்தியிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு இருந்துடுறாங்க. மேலும் எதிர்காலத்தில் கூட சதோ பிரதான பிராப்திக்கு பதிலாக சதோ பிராப்தியை செய்கிறாங்க. அப்படியானால் இரண்டாம் டிவிஷனாக ஆகிவிட்டது தான் இல்லையா? முதல் டிவிஷனை சேர்ந்தவங்க ராஜ்யத்தின் இயற்கையின் சதோப்பிரதான நிலையின் சுகத்தை பெறுவாங்க. மேலும் இவங்க சதோவின் சுகத்தை பெறுவாங்க, சதோப்பிரதானத்தின் சுகத்தை பெறமாட்டாங்க. ஆகையினால எதை பெறணும் அப்படின்னு இப்போ யோசிங்கங்கிறாங்க பாபா. சதோப்பிரதான நிலையின் பிராப்தியா அல்லது சதோவின் பிராப்தியா? அனைத்து பிராப்திகளின் அனுபவம் இருக்குதா அல்லது ஏதாவது பிராப்தியினுடைய அனுபவம் இருக்குதா அப்படின்னு நீங்களே முடிவு செஞ்சீங்க அப்படின்னா தர்மராஜிடம் செல்ல வேண்டியது இருக்காது. அப்படி உண்மை நிலைதான் ராஜவம்ச நிலை. எப்படி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ராஜவம்ச நிலையினுடைய விஸ்தாரம் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னு பின்பு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் ராஜவம்ச நிலையில் இருக்கிறவங்களுக்கு எப்பொழுதும் அனைத்து பிராப்தியின் அனுபவ சொரூபமான ஒவ்வொரு காரியத்தையும் சரித்திரம், அதாவது உயர்ந்த காரியம் செய்யக்கூடிய, ஒரு நொடியில் 4 உலகங்களின் அனுபவம் செய்விக்கக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதி அவர்களோடு பாப்தாதாவினுடைய உரையாடல். எதிர்காலத்து ராஜ்யத்தின் அரச குடும்பம் இப்பொழுதிலிருந்தே பிரத்யட்சம் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லையா? பாப்தாதாவினுடைய மகா வாக்கியமாகிய கடைசியில் அனைத்தும் தெளிவாக சாட்சாத்காரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த சாட்சாத்காரம் திவ்ய திருஷ்டி மூலமாக ஆகுமா, சாட்சாத்காரமாக இருக்குமா, அல்லது சாட்சாத் ரூபத்தில் இருக்குமா? அனைவருக்கும் திவ்ய திருஷ்டி மூலம் சாட்சாத்காரம் ஏற்படுவதற்காக நாடகத்தில் இருக்குது அப்படின்னா அப்படி ஆகும். ஆனால் இது சாட்சாத் ரூபத்தில் சாட்சாத்காரம் ஆகும்.
இப்போ விரைவிலேயே ஒவ்வொரு ஆத்மா தன்னுடைய உண்மை நிலை மூலமாக ராஜவம்ச நிலையின் ரூபத்தை பிரத்யட்ச ரூபத்தில் காண்பிப்பாங்க. அதன் மூலமாகுமா அல்லது ஆகாதா அப்படிங்கிற அந்த கேள்வி யாரிடமும் இருக்காது. இப்பொழுதும் உங்களுக்குள்ள வரிசை எண்ணை ஒருவேளை எடுத்தீங்க அப்படின்னா கூட இது எப்படி அது எப்படி அப்படின்னு கேள்வி எழும். ஆனால் இப்பொழுது விரைவிலேயே ராஜா யார், ராணி யார் மற்றும் அரச குடும்பத்தில் யார் அப்படின்னு பிரத்யட்சமாக பார்ப்பீங்க. இதற்கான முயற்சி செய்வதனுடைய வேகம் மிகவும் ஆழமானது. சமமாக இருந்த போதிலும் இப்பொழுது கொஞ்சம் உயர்ந்த நிலையில கூட தென்படுறீங்க. இருந்தும் முயற்சி செய்வதனுடைய வேகம் நுணுக்கமானதாக இருக்கும் காரணத்தினால வரிசை எண் 1 2 அப்படின்னு ஆகிவிடுது. இப்போ ஒவ்வொருவனுடைய முயற்சி செய்வதனுடைய விசேஷம் தென்படவும் செய்யுது. ஆனால் எப்படி தூசியின் நடுவில் வைரம் பிரகாசிச்சிட்டு இருக்கும் அப்படின்னா சில நேரம் தெளிவாக தென்படும், சில நேரம் மறைந்திருப்பதாக தென்படும். அப்படி இப்பொழுதைய முயற்சியில் ஜொலித்துட்டு இருக்கும் வைரம் அவசியம் பார்க்க தென்படுறாங்க. ஆனால் அந்த மாதிரி தென்படுறாங்க. மேலும் பிறகு கடைசியில், அதாவது கடைசி நேரத்தில் இல்லை, சங்கமயுகத்தினுடைய இறுதியில், அதாவது கொஞ்ச காலத்துக்கு முன்பாகவே அவசியம் பிரத்யட்சம் இருக்கும். பிரத்யட்சத்தினுடைய பங்கை செய்து கொண்டே தன்னுடைய தற்சமயத்து மாலையினுடைய மணியின் எண் மற்றும் எதிர்கால ராஜ்யத்தின் சொரூபம் இரண்டுமே பிரத்யட்சம் ஆகும். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் பொறாமையினுடைய தூசியின் திரைச்சீலை இருக்குது. இப்போ பந்தயத்தில் சென்று கொண்டே சில நேரம் பந்தயத்துக்கு பதிலாக பொறாமையில் மாறிடுது. இந்த தூசியின் திரைச்சீலை தான் ஜொலித்துட்டு இருக்கும் வைரத்தை மறைச்சிடுது. மேலும் எப்பொழுது இந்த திரைச்சீலை அகன்றிடுமோ அப்போ மறைந்திருந்த வைரங்கள் தன்னுடைய சம்பன்ன சொரூபத்தில் பிரத்யட்சமாக வந்துடுவாங்க. இந்த திரைச்சீலை அகன்றிடும். சம்பன்னத்தினுடைய சாட்சாத்காரம் ஏற்படுறதுனால இவரும் இந்த எண்ணை பெற முடியும் என்ற எண்ணம் எழாது. அதாவது பொறாமையின் திரைச்சீலை அகன்றிடும் சொல்கிறாங்க பாபா. மேலும் நிரம்பிய வைரம் ஜொலிச்சுக்கிட்டே மேடையில் பிரத்யட்சமாயிடும். எப்படி சாக்காரத்தில் மம்மா பாபா மேல் யாருக்கும் பொறாமை இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி அவ்வளோ தெளிவாக வரிசைக்கிரமம் தென்படும். அதன் மேல் யாரும் பொறாமைப்படவே முடியாது. அந்த மாதிரி அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க இப்பொழுதிலிருந்தே ராஜவம்ச நிலையில தென்படுவாங்க. இப்பொழுதோ 8 எண் கூட எடுக்க முடியாதுதான் இல்லையா? இப்பொழுது கேள்விக்குறியும் வந்துடுது, பின்பு முற்றுப்புள்ளியும் வந்துடும். இப்பொழுது தெளிவான ரூபத்தில் 8 எண்கள் பொறுக்குவதில் கூட வைக்கலாமா அல்லது வைக்க வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி எழுது. இப்போ தீவிர முயற்சி செய்வதின் பாலிஷ் நடந்துட்டுருக்குது. பாலிஷ் செய்கிறதுனால குறைகள் கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடுது.
பாலிஷ் செய்கிறதுனால குறைகள் கொஞ்சம் கொஞ்சம் மறைந்துடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. எப்போ 8 எண்கள் இருக்குது அப்படின்னா முதல் எண்ணை விட மற்ற எண்களில் கொஞ்சமோ குறை இருக்கும் இல்லையா? ஆனால் தெளிவாக தென்படும் அளவுக்கு அவ்வளவு இருக்காது. ஆகினால பாலிஷ் ஆகிட்டு இருக்குது. இப்போது தீவிரமாக முயற்சி செய்வதின் நிகழ்ச்சிக்கான எண்ணம் இருக்குது. ராஜ குடும்பத்திலும் அதிகமானவங்க வந்துடுவாங்க. நல்லது. இன்றோ பஞ்சாபினுடைய வாய்ப்பு. எப்படி பெயர் இருக்குதோ அப்படியே தான் நீங்கள் செய்யும் காரியமும் இருக்குது இல்லையா? சிங்கத்தினுடைய விசேஷமாக என்ன இருக்குது? தனியாக இருந்தாலும் தன்னை மகாராஜா அப்படின்னு நினைக்கும், அதாவது பயமற்றதாக இருக்கும். இதுதான் சிங்கத்தினுடைய விசேஷம். அப்படியானால் பஞ்சாபில் இருக்கிறவங்க அந்த மாதிரி பயமற்றவர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எந்த விதமான மாயாவின் ரூபத்தினால் பயப்படுவாங்க அப்படி இல்லை, பஞ்சாப் அந்த மாதிரி தான் இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க. பஞ்சாபினுடைய பூமிக்கு விசேஷ மகத்துவம் என்ன இருக்குது அப்படின்னு அதை தெரிஞ்சிருக்கீங்களா? பஞ்சாப் ஸ்தாபனையினுடைய தொடக்கத்தில் தன்னுடைய விசேஷ சக்தி ரூபத்தின் காட்சியை நன்றாக காண்பிச்சாங்க. அநேக விதமான குழப்பத்தில் கூட உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா பஞ்சாபின் பூமி விசேஷமாக தர்மத்தின் பூமி. அந்த மாதிரி தர்மத்தின் பூமியில் ஆதி சனாதன தர்மத்தின் ஸ்தாபனை செய்வது இதில் எதிர்நோக்கி வெற்றி அடைந்தவர்களாகி இருக்கிறாங்க. பஞ்சாபின் பூமியினுடைய விசேஷமாக நாலாபுறங்களிலும் குழப்பத்தின் நெருப்பின் நடுவில் கொஞ்சம் குழந்தைகள் வெற்றி அடைந்தவங்களாகி பஞ்சாபிலும் வெற்றி கொடியை பறக்க விட்டாங்க அப்படிங்கிறது சரித்திரத்திலும் இருக்குது. இம்சை நிறைந்த பூமியின் மேல் அகிம்சையினுடைய வெற்றி ஏற்பட்டது. அப்படி இதுவும் பஞ்சாபின் பூமியின் சரித்திரமாக விசேஷ ரூபத்தில் வர்ணிக்கப்படுது. இரண்டாவது விசேஷம் பஞ்சாபினுடைய நதிகளின் மகிமை அதிகமாகும். அதே போலவே பஞ்சாபிலிருந்து ஞான கங்கைகளும் அதிகமாக உருவாகியிருக்காங்க. தொடக்க காலத்தின் கணக்குப்படி பஞ்சாபிலிருந்து ஞான நதிகளும் அதிகமாக உருவாகி இருக்கிறாங்க. அப்படின்னா பஞ்சாபினுடைய பூமி கன்னியாதானத்தில் உயர்ந்ததாக வெளிப்பட்டது, அதாவது மகாதானியாக வெளிப்பட்டது. மூன்றாவது விசேஷமும் இருக்குது. பஞ்சாபின் பூமியில் சேவையின் விஸ்தாரத்தின் பூமியும் மகத்துவம் நிறைந்தது. எப்படி நதிகளின் தண்ணீர் நாலாபுறங்களிலும் விஸ்தாரமாக பரவி இருக்குது, அதே போல் பஞ்சாபிலும் சேவை நிலையங்களுடைய விஸ்தாரம் நன்றாக இருக்குது. பல இடங்களில் தீர்த்த ஸ்தானம் உருவாகி இருக்கின்றன. மகிமையை கேட்டு குஷி அடைஞ்சிட்டீங்க. எப்பொழுதுமே அந்த மாதிரி குஷியாக இருங்க. பஞ்சாபினுடைய விஸ்தாரத்தை பார்த்து பாப்தாதா குஷி அடைகிறாங்க. இது என்ன செய்யணும்? பஞ்சாபின் பூமியிலிருந்து பெயர் மூலமாக காரியம் செய்யக்கூடிய சாரம் நிறைந்த ஆத்மாக்களை உருவாக்குங்க. அவங்களுடைய பெயரை கேட்டே அநேக ஆத்மாக்கள் தன்னுடைய பாக்கியத்தை உருவாக்கணும். அந்த மாதிரி விசேஷ சேவையை இப்பொழுது இன்னும் செய்யணும். பலத்த சப்தத்தோடு சவால் விடுங்க. மெல்லிய சப்தத்தில் செய்கிறீங்க அப்படின்னா அங்கே குரு துவாராக்களின் சப்தத்தில் மறைஞ்சிடுது. நல்லது. பாபா கேள்வி கேட்குறாங்க, நிரந்தர போதையில் யார் இருக்க முடியும்? நிரந்தர போதையில் இருப்பவர்களுடைய அடையாளம் என்னமாக இருக்க முடியும்? பாபா பதில் சொல்கிறாங்க, யார் பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரியோ அவங்க தான் நிரந்தர போதையில் இருக்க முடியும். சங்கமயுகத்து உயர்த்த ஆத்மாக்களின் ஸ்தானமே தந்தையினுடைய இதய சிம்மாசனம்தான். அந்த மாதிரி ஆசனம் முழு கல்பத்திலும் கிடைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. உலக ராஜ்யத்தின் மற்றும் மாநில ராஜ்யத்தின் ஆசனமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஆசனம் மீண்டும் கிடைக்காது. அது அந்த மாதிரி விசாலமான ஆசனம். அதில் நடக்கலாம், சுற்றலாம், சாப்பிடலாம், தூங்கலாம். ஆனால் எப்பொழுதும் ஆசனத்தில் அமர்ந்திருப்பவராக இருங்க. யார் அந்த மாதிரி ஆசனதாரி குழந்தைகளாக இருக்கிறாங்களோ அவங்க பழைய உடல் பழைய உலகத்தில் இருந்து நினைவு மறந்திருக்கிறாங்க. பார்த்து கொண்டும் பார்க்காமல் இருப்பாங்கங்கிறாங்க பாபா. பாபா அடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, எந்த தாரணையின் ஆதாரத்தினால எப்பொழுதும் சுக கடலில் மூழ்கி இருப்பாங்க? பாபா பதில் சொல்கிறாங்க, உள்நோக்கு பார்வை உடையவர் ஆகுங்க. உள்நோக்கு பார்வை உடையவர் எப்பொழுதும் சுகமானவர். இந்தூரில் வசிப்பவர்கள் என்றால் உள்நோக்கு பார்வை உடைய எப்பொழுதும் சுகமானவர்கள். தந்தை சுகத்தின் கடலாக இருக்கிறார் அப்படின்னா குழந்தைகளும் சுக கடலில் அன்பில் மூழ்கி இருப்பவராக இருப்பார்கள். சுக வள்ளலின் குழந்தைகள் அவர்களும் சுக வள்ளல். அனைத்து ஆத்மாக்களுக்கு சுகத்தின் பொக்கிஷத்தை வழங்குறவங்க. யார் வந்தாலும் எந்த பாவனையோடு வந்தாலும் அந்த பாவனையை உங்களிடமிருந்து நிறைவேற்றி செல்ல வேண்டும். அனைத்தும் நிரம்பிய மூர்த்திகளாக ஆகுங்க. எப்படி தந்தையின் பொக்கிஷத்தில் இல்லை அப்படிங்கிற பொருள் எதுவும் இல்லை, அதே மாதிரி குழந்தைகளும் தந்தைக்கு சமமாக திருப்தியான ஆத்மாவாக இருப்பாங்க. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: மன்மனாபவ என்ற மந்திரம் மூலம் மனதின் பந்தனத்திலிருந்து விடுபடக்கூடிய பந்தனமற்ற ட்ரஸ்டி ஆகுக. பந்தனமற்ற ட்ரஸ்டியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, மன்மனா பவங்கிற மந்திரம் மூலமாக மனதின் பந்தனத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு. எந்த ஒரு பந்தனமும் கூண்டுன்னு சொல்கிறாங்க. கூண்டு கிளி இப்பொழுது பந்தனமற்ற பறக்கும் பறவையாக ஆயிடுச்சு. ஒருவேளை ஏதாவது உடலின் பந்தனம் இருக்குது அப்படின்னா மனம் பறக்கும் பறவையாகும். ஏன்னா மன்மனாபாவம் இருக்கும் காரணத்தினால மனதினுடைய பந்தனம் விடுபட்டுடுது. குடும்பத்தை கவனிக்கும் பந்தனமும் இல்லை. ட்ரஸ்டியாகி கவனிப்பவர் எப்பொழுதும் பந்தனமற்றவராக இருப்பார். குடும்பஸ்தன் அப்படின்னா சுமை, சுமை உள்ளவர் ஒரு பொழுதும் பறக்க முடியாது. ஆனால் ட்ரஸ்டியாக இருக்கிறார் அப்படின்னா பந்தனமற்றவர். மேலும் பறக்கும் கலை மூலம் ஒரு நொடியில் இனிமையான இல்லத்தை சென்றடைய முடியும். ஸ்லோகன்: சோர்வை தன்னுடைய அடிமையாக்கி விடுங்கள், அதை முகத்தில் வரவிடாதீர்கள்.
சோர்வை தன்னுடைய அடிமையாக ஆக்க சொல்கிறாங்க பாபா. அது முகத்தில் வரவே கூடாது அப்படிங்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.